சங்கீத ஸ்வரங்கள் மேலே கணக்கா. விசில் எப்பதாப்பா அடங்கும்? ஐயோ, இன்னும் அடங்க மாட்டேங்குது. பிரியாணியை ரெடி பண்ணி கோழி குக்கரில் வெந்துக்கிட்டு இருக்கு. பிரியாணி பிரியாணி தாயே ரெடி ஆகி போச்சு. குக்கர் விசில் அடங்க மாட்டேங்குது.
மணி எத்தனை ஆகி போச்சுன்னு பாருங்க. மணி 3.
ஐயோ, மணி வேற 2:45. இது எப்பதான் ரெடி ஆகுறது?
ஏய்
ஏய் அடங்கி தொலை. என்ன நீ எவ்வளோ நேரம் தான் இப்படியே அடங்காமையே இருப்ப? உனக்காக பக்கத்தில் நெய் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி நெய்யோட உட்காந்துருக்கேன்.
இங்க பாருங்க, தயிர் பச்சடி ரெடி பண்ணியாச்சு. ஒரு தட்டு மாம்பழம் நறுக்கியாச்சு. அப்படியே பாத்திரத்தில் மாற்றி நெய் ஊற்றி கிளறதுக்கு வச்சாச்சு. எல்லாமே ரெடியா இருக்குங்க. இந்த பிரியாணி விசில் அடங்குவானான்னு சொல்லி உங்க மாமா. இங்க பாருங்க,
ஆண்டவா, எப்படியாவது நான் சீக்கிரம் சாப்பிடணும், அதுக்குண்டான வழியை பண்ணு. நானும் கரண்டியோட தான் இருக்கேன் ரெடியா.
தூக்காதீங்க தூக்காதீங்க தூக்காதீங்க,
எதை தூக்காதீங்க தூக்காதீங்கன்னா என்ன தப்ப நான் தூக்குனேன்? நான் தூக்க போனேன், விசில் இன்னும் அடங்கலையே.
விசில தூக்கி விட்றாதீங்க. ஆ
எத்தனை விசில்? 4 வச்சிங்களா?
ஆ
மேலாப்புல நெய் ஊற்றி இதை கிண்டணும்.
ஆமா.
தயிர் பச்சடி ரெடி, திங்கிறதுக்கு வாய் ரெடி. எங்கள் பப்பு கூட அப்ப இருந்து பார்த்துட்டு கடைசியில் கிரேவி பெடிகிரி வாங்கி ஒரு பாக்கெட்டை போட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. அது பெடிகிரியில் உள்ள ஈரலை மாத்திரம் தின்னுட்டு வெறுஞ்சோறு வச்சிருச்சு. ஏன்னா சிக்கன் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நானும் சிக்கன் வரும் வரும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம், வரும் வரும். எங்கே போயிட போகுது? எங்கே நீ போயிடுவ? எப்படி நீ எங்கள் வாய்க்குள்ளே தான் போய் ஆகணும். அடங்கு கொஞ்சமாவது.
ஆனா இன்னைக்கு நமக்கு சோதனை மேல சோதனைப்பா. யோயோ,
சோதனை தீரவில்லை, சொல்லி அழ யாரும் இல்லை.
நானும் குளிச்சுப்புட்டு தலையோட குளிச்சு பசினா பசி.
இப்போதைக்கு அவசரத்துக்கு கொஞ்சம் மாம்பழம் திங்கவா? நல்லா இருக்கு.
இருக்க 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 இருக்க, அட இருப்பா, விதையா போச்சு.
அவ்வளோதான்ப்பா.
உங்களை அவ்வளோதான் சொல்லிட்டேன். என்ன பண்ணுவேன் தெரியும்ல? அப்படியே உங்க அண்ணன் வச்சிருப்பாரு.
4 விசில் வச்சில, அப்புறம் என்ன?
ஆ ஆ பாவம், என் வாழ்க்கையிலேயே உங்க அண்ணன் இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருந்து இன்னைக்கு தாண்டா பார்த்துருக்கேன். வீடு 2 வட்டு போயிரும்டா. 3 மணி வரைக்கும் நான் சாப்பிடாம இருந்து பார்த்ததே இல்லை. எங்களுக்கு எல்லாத்தையும் தாண்டி ஒரு முக்கியமான வேலை இன்னைக்கு.
பப்புவை பாரு அடியில இருந்து பாக்குறது.
அதனால் அதை நாங்கள் செஞ்சு முடிச்சான எங்களுக்கு சோறை விட அதுதான் இன்னைக்கு முக்கியம். இருங்க, அப்படியே க்ளோஸ் அப்பில் போவோமா?
ஏ வாங்கோ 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 வாங்கோ. ஏ பிரியாணி கிண்டியாச்சு கிண்டியாச்சு கிண்டியாச்சு.
மெதுவா டடா டடா எங்க மீசை கொடுங்க. ஆஹா, என்ன
தண்ணி ரொம்ப வச்சிட்டியா?
இல்லையே, நீங்கள் விசில தூக்கி விட்டா அப்படியே தூக்கி கவுருங்க.
அப்புறம் ஏன்?
இருங்க இருங்க இருங்க, அடங்க அடங்க அடங்க. என்னடா பிரியாணி இப்படி இருக்குது?
கரெக்டாக தான் இருக்குப்பா.
கரெக்டாக தான் இருக்குது. லேசாக காயட்டும்.
ஆ நான் அதான் சொல்கிறேன், வடச்சட்டியில் தூக்கி மாற்றுங்க.
லேசாக காஞ்சிச்சுன்னா
அது வடச்சட்டிங்கிறேன் அந்த மெதுவாக இருந்தாங்க.
இதுலையா?
துணி இருக்கு பாருங்க கீழே. கரண்டியை போட்டு போட்டு கிண்டாதப்பா, அப்படியே தூக்கி கவுருப்பா. துணி எடுத்துக்கோங்க, நல்லா பிடிச்சிக்கோங்க. போட்டுருவீங்களா? ஒரு கைப்பிடியை சும்மா பிடிங்க, இதை வந்து துணியில் பிடிங்க.
இப்படியா?
ஆ மெதுவா மெதுவா. கரெக்டாக தான்ப்பா இருக்கு. ஆவி பறச்சுனா சரியாயிரு. ஏங்க ஆறணும்ல. ஏங்க நாங்கள் வச்சது இன்னைக்கு என்ன தெரியுமா?
ஆ
சாப்பாட்டு அரிசிங்க, பிரியாணி அரிசி இல்லை அது. நல்ல வேளை நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றாதீங்க. நீங்கள் அடி பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
அள்ளி இல்லை
இல்லை இல்லை,
அங்கே அடி பிடிச்சிருக்கா? அப்படியே கிண்டுங்க நெய்யை ஊற்றி. கறி பூரா கீழே இருக்கு. ஆ ஸ்பூன் இருக்கு பாருங்க. அக்கா செஞ்ச முத முத செஞ்ச பிரியாணி அப்படியே சாப்பிட்டு காமி போயிருங்க. அடடா போதும், ரொம்ப ஊற்றாதீங்க, திகட்ட போதும்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
பழுங்க ஆப்பில் கிண்டுங்க. இதை தான் அப்படியே தம் போட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே 2 நிமிஷத்தில் இதாயிரும். இருங்க மாமா கிண்டுது. முத முத நான் செஞ்சுருக்கப்பா, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை செஞ்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு உங்கள் அண்ணன் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லுவான். ஆஹா எப்படி இருக்குது சாப்பாட்டு அரிசிப்பா அது. இது சீரக சம்பாவோ இல்லை பாஸ்மதியோ கிடையாது. அவசரம் எங்களுக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான வேலை, அதுக்காகவே அப்படியே விட்டா இது ஆறுச்சுனாலே சரியாக வந்துடும். இதை நான் ஃபஸ்ட்டு செஞ்சு பார்த்தேன் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக நான் வந்து வேறு மாதிரி செஞ்சு காட்டுறேன். ஏன்னா இப்போ அரிசி வந்து பிரியாணி அரிசி வாங்கணும், குக்கரை செஞ்சோம்ல, அதனால் சட்டியாக இருந்தால் பாதியோடு அப்படியே இறக்கி தம் போட்டுருக்கலாம். எப்பா
ம்
அப்படியே ஆறுச்சுனாலே தம் ஆயிரும்.
ஆறட்டும் ஆறட்டும்.
போட்டார் உங்கள் மாமா தம்மை. ஆனால் கலர்லாம் பிரியாணி மாதிரி தானே இருக்குது.
ஒரிஜினல் பிரியாணி கலர் இப்படி தான் இருக்கும்.
ஆ
ரைட்.
எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு திலிப்பா முடியாங்க.
இப்படியே கொஞ்ச நேரம் தம்மில் இருக்கட்டும். பிரியாணி எப்படி இருக்குன்னு கொஞ்சம் தின்னு பார்த்து சொல்லவா?
ஆ அதை பாருங்க முதல்ல, நீங்கள் தான் டேஸ்ட் பார்ப்பீங்களே. இருங்க வரேன். இங்கே பாருங்க, உங்கள் அண்ணன் தான் டேஸ்ட் பார்க்குற ஆளு. சுட சுட சாப்பிட்ருவார் உங்கள் அண்ணன். உப்பு, உரப்பு, புளிப்பு பாத்திரத்தில் செய்யணும் எனக்கு தெரிஞ்சு பிரியாணி.
சூப்பராக இருக்குப்பா, செம்ம டேஸ்ட்டு,
ஆ நிஜமாலுமே வா, இல்லை வீடியோக்காக சொல்கிறீங்களா?
உண்மையிலே நல்லா இருக்கு.
நான் இது வரைக்கும் செஞ்சதே இல்லை. தான் நீங்கள் வந்து இத்தனை வருஷத்தில் நான் என்னைக்கா பிரியாணி செஞ்சு கொடுத்துருக்கேனா?
ஆஹா,
இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன்.
Super taste.
என்ன சாம்பிளுக்கு அரை கிலோ பிரியாணி திங்கிறீங்க?
அடி தக்க.
சிக்கன் வந்துருச்சா?
ஆ பப்புக்கு தான்.
பப்புக்கு எனக்கு தெரியும். இந்தா தெரியுதா? இங்கே பாருங்க, இப்போ தான் தூங்கி எந்திரிச்சு எல்லாம் நெளிச்சுக்கிட்டு படுத்திருக்காங்க. இங்கே ஆஹா, என்னது இது?
நல்லா இருக்கா?
உண்மையுமே செம்மையா இருக்கேப்பா. நான் பயந்துக்கிட்டே இருந்தேன் எதுவும் இருக்குமா இல்லையான்ட்டு. இங்கே வாடுறா, ஒரே வாயில திருப்பிட்டாரா சாம்பிள் பீஸ் பிரியாணியை.
இந்தா.
சிக்கா பாய், உங்கள் ஆளுக்கு பிரியாணி தான் செய்ய தெரியாமல் இருந்துச்சு, இப்போ அதுவும் செய்ய கற்றுக்கச்சா?
ஆ
போடுறா சக்க. இனிமேல் டெய்லி பிரியாணி செய்ய சொல்லுவீங்களே. இன்னைக்கு உண்மையுமே லேட்டுங்க, இல்லைன்னா இவ்வளோ நேரம் ஆயிருக்காது. சரி ஓகே, தம்மு வச்ச பிரியாணியை இப்போ எல்லாருக்கும் வந்து தட்டில் எடுத்து போட்டு கொடுக்க பாருங்க. பா திலீப்பா, அப்படியா பா வாடா எந்திரிச்சு. எல்லாருக்கும் பரிமாறுறாரு பாருங்க உங்கள் அண்ணன். கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்கப்பா, கோகுலுக்குலாம் கொஞ்சம்.
கோகுலு
பா போ பாப்பா, அங்கிட்டு போ.
இந்தா.
அண்ணன் சாப்பிட்டு முடி கிடி விழுந்துடாம. திலீப்பா அப்படியா? ஓகே, இன்னைக்கு எங்கள் வீட்டில் நான் செஞ்ச மொத மொத பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் இருங்க. இங்கே பாருங்க, அக்கா செஞ்ச மொத மொத செஞ்ச பிரியாணி. கோகுலு
இப்போ இதுக்கு நான் எந்த உதவியும் பண்ணலப்பா.
ஆ
ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்கள் அக்கா தான். இது எனக்கு.
இந்தாங்க பாருங்க, பிரியாணி பார்த்தாலே பிறகு இது இன்னும் கொஞ்சம் ஆறணும்ப்பா. அண்ணன் விசில தூக்கி விட்டுருச்சு பார்த்தீங்களா, அப்படி தூக்கக்கூடாது. இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் கொட்டி பிரியாணி அகல டேக்ஸானா நல்லா நம்ம நெய் ஊற்றி தம் கட்டி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க சாப்பாட்டு அரிசி. நாங்கள் ஒரு அரிசி வாங்குகிறோம், அது வந்து தக்காளி சாப்பாடு, வெஜிடபிள் பிரியாணி, பிரியாணி சாப்பாடு எல்லாத்துக்குமே வந்து செஞ்சுக்கலாம்ப்பா.
இந்தா, இது உங்கள் அக்காவுக்கு.
சூப்பராக இருக்குது அரிசி. நான் என்ன அரிசிங்கிறத ஒரு நாளைக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ கடைக்கு போய் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம். சரி ஓகே, உங்களோட இதை சொல்லிடுங்க. சோறை போட்டால் போதும், எல்லாத்தையும் மறந்துடாதீங்க.
ஐயோ சாரி சாரி சாரி, நான் மெய் மறந்துட்டேன்.
ஆமாம், என்ன சாரி? ஆ
நான் பிரியாணி சாப்பிட போகிறேன்.
ஆ
எல்லாரும் என் தங்கச்சிங்க எல்லாம் வாங்க சாப்பிடுங்க.
இந்தாங்க ஒரு வாய் வச்சு காமிங்க. இந்தாங்க ஆனியன் வச்சுக்கோங்க.
ஆ ஆனியன் வச்சுக்கிறவா?
ஆமாம், ஆனியனும் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நாங்கள் பார்த்துக்கோங்க. இவ்வளோ நேரம் நான் சாப்பிட்டதை காட்டலையா?
ஆ வெங்காயம்.
சூப்பர் பிரியாணி, மணமான பிரியாணி.
ம்
Happy Sunday.
எனக்கு வந்து சொன்னீங்களா, அதாவது நான் முத முத 5 வருஷத்துக்கு அப்புறம்ல 37 வருஷம் கழிச்சு நான் நீங்கள் தான் பிரியாணி செஞ்சிருக்கேன்.
முத முத உங்கள் அக்கா வச்ச பிரியாணி செம்ம டேஸ்ட்டுப்பா, அருமையாக இருக்குது.
ஆ ஆ
எவனா இப்படி தட்டோட டிபி வச்சிடாதீங்கடா, வேற மாதிரி இருக்கு, பார்த்துக்கங்கடா.
சரி, ஓகே காய்ஸ், பாய். திலீப்பா அப்புறம் வந்து கோகுல் எல்லாம் பிரியாணிக்கு ரெடி ஆயிட்டாங்க. எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா. அதனால ஓகே, நானும் போய் சாப்பிட்றேன். எனக்கு ரொம்ப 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 பசிக்குது. ஓகே காய்ஸ், இன்னைக்கு எங்களோட சண்டே ரொம்ப ஹாப்பியாக போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம். ஓகே, பாய். அங்கே பாருங்க, உங்கள் மாமா சாப்பிட்றத மறந்துடுவார், எங்களையெல்லாம் கேட்க மாட்டார்.